வணக்கம். 25வருடங்களுக்குமுன். செருப்பு அறுந்தால் தைத்து போட்டுக் கொண்டோம். காதலித்து திருமணம் செய்தாலும் கணவனை வாங்க போங்க என்றுதான் மனைவி அழைப்பாள் மரியாதையுடன். ஆணியில் மாட்டி கிழிந்த துணியை தைத்து உடுத்திக் கொண்டோம். முதல் நாள் கூட்டு, பொரியல், ரசம், சாம்பாரை சுண்ட செய்து பழங்கஞ்சியுடன் பருகினோம். எல்லா கல்யாணத்திலும் மதிய உணவு பிரதானமாக இருந்தது வடை பாயசத்துடன். ரயில் பயணத்திற்கு புளிசாதமும் எலுமிச்சை சாதமும் கட்டி சென்றோம். பெரும்பாலும் பேருந்தில்தான் போனோம். பள்ளி மாணவர்கள் குழந்தைகளாகவே இருந்தனர். இளையராஜாதான் எங்கும் ஒலித்தார். பாடல்களின் வரிகள் புரிந்தன. காதலிப்பவர்களுக்கும் உறவுகளுக்கும் கடிதங்கள் எழுதினோம். ரஜினி, கமல், பொங்கல், தீபாவளி கிரீட்டிங்ஸ் கிடைத்தது. உண்டு களித்து தீபாவளிக்கு சினிமா பார்த்தோம். காணும் பொங்கலுக்கு உறவுகளை பார்த்தோம். திருடனை பிடிக்க ஊரே ஓடியது. பாம்பு அடிக்க பக்கத்து வீட்டு மாமா வந்தார். பக்கத்து வீட்டு பெரியவர்களுக்கும் பயந்தோம். கல்யாணத்திற்கும் உறவுகள் 2 நாள் முன்னரே வந்தனர். எல்லாவற்றையும் விட காலை பொழுதுகள் ரம்யமாக இருந்தன. சுவாசிக்கவும் யோசிக்கவும். முன்னேற்றம் என்ற பெயரில் நல்லவற்றை துளைத்தோம். நாகரீக போர்வை போர்த்தி கொண்டோம். அன்றைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தன. இன்று பிரச்சனைகளே வாழ்க்கையாகி போனது. இன்று என்னதான் உலகம் நவீனமாக ஆனாலும் தொலைந்த வசந்த காலத்தை இன்று யாராலும் மீட்க முடியாது. படித்ததில் பிடித்தது. நன்றி.